Welcome to KBL Mastery Academy. இந்த வீடியோவில் 9ஆம் வகுப்பு இயல் 4ல் இருக்கக்கூடிய கலைச்சொற்கள் அறிவோம் அப்படிங்கிற டாபிக் தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். Launch Vehicle ஏவு ஊர்தி. Launch Vehicle ஏவு ஊர்தி. Missile ஏவுகணை. Missile ஏவுகணை. Nautical Mile கடல்மைல். Nautical Mile கடல்மைல். Video Conference காணொலிக் கூட்டம். Video Conference காணொலிக் கூட்டம். Download பதிவிறக்கம். Download பதிவிறக்கம். Passenger Name Record (PNR) அப்படின்னா பயணியர் பெயர் பதிவு. Passenger Name Record பயணியர் பெயர் பதிவு. Electronic devices மின்னணுக் கருவிகள். Electronic devices மின்னணுக் கருவிகள். Okay friends, thank you.